இந்த பிரம்மாண்டத்தை பார்க்கறதுக்கு கண்ணே பத்தாதுங்க. இந்த கோவில்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த கோவில்ல என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இந்த கோவில்ல மொத்தம் 3 ஃப்ளோரா கட்டியிருக்காங்க. இதை கெட்டினது யார் தெரியுமா? ராஜஸ்தானை சேர்ந்த சோம்நாத் குடும்பத்தினர் தான் இந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. இவங்க ஏற்கனவே சோம்நாத், சுவாமி நாராயண அக்ஷரதம் பல பிரம்மாண்டமான கோவில்களை கட்டியிருக்காங்க. இந்த கோவில்ல வந்து செங்கற்களையும் இரும்பையும் யூஸ் பண்ணாம கட்டுறாங்க. அதுக்கு பதிலா ராஜஸ்தான்ல இருக்க பிங்க் ஸ்டோனையும் மார்பிள்ஸையும் யூஸ் பண்றாங்க. இந்த கோவில்ல மொத்தமா 162 தூண்கள் இருக்கு. ஒவ்வொரு தூண்லயுமே 4500 கடவுளை செதுக்கி இருக்காங்க. இந்த கோவிலுக்கான ஜன்னல்களும் கதவுகளும் மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு கம்பெனி தான் செய்யறாங்க. அந்த ஜன்னல் கதவுல கூட நிறைய சிற்பங்களை வந்து செதுக்கணுமா. இந்த கோவில்ல இருக்க பெல்ல வந்து நாமக்கலை சேர்ந்த ஒரு பாத்திர கடை உரிமையாளருக்கு கொடுத்திருக்காங்க. இந்த பெல்லோட வெயிட் மட்டும் 1200 kg. Ram Janaki சிலைய வந்து இந்துக்கள் புனித கல்ல கருதுற சாலிகிராம் ஸ்டோன்ல தான் செய்யறாங்க. நேபாளத்துல இருக்க கண்டா ரிவர்ல இருந்து ராம் ஜானகி சிலையை செதுக்கிறதுக்கு 30 டன் கொண்ட கல் எடுத்திருக்காங்க. இந்த கோவில்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை வந்து ராமுக்கும், செகண்ட் ஃப்ளோரை வந்து ஹனுமானுக்கும், தேர்ட் ஃப்ளோரை வந்து மியூசியத்துக்கும் விட்டுருக்காங்க. அந்த மியூசியத்துல வந்து ராமரை பத்தியும் அயோத்தியா எப்படி உருவானதை பத்தியும் இருக்குமா. 35 அடி உயரத்துல ராமர் சிலையை வந்து வைக்க போறாங்க. இந்த கோவில்ல என்னெல்லாம் இருக்குன்னு இப்ப நான் சொல்றேன். Library with AC, digital theatre இருக்கு. பசுக்களுக்குன்னு தனியா இடம் இருக்கு. வர பக்தர்கள் வந்து நல்லா சாப்பிடுறதுக்கு வந்து உணவு கூடம் இருக்கு. மெடிடேஷன், யோகா, சில்ட்ரன்ஸ் வந்து அவங்க விளையாடுறதுக்கு, பக்தர்கள் வந்து எளிமையா இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன், பஸ்ஸஸ்ன்னு சொல்லி புதுசா நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த கோவில் கட்டுறதுனால இந்தியாவுக்கு என்ன ப்ராஃபிட் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, டெம்பிள் டூரிசத்தால மட்டுமே இந்தியாவுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் வருதுன்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த டெம்பிள் டூரிசத்தால மட்டுமே இந்தியாவுக்கு 14 லட்சம் கோடி வருமானம் வருது. உத்தரப்பிரதேஷ்ல மொத்தமா 30 லட்சம் டூரிஸ்டர் 2022 விசிட் பண்ணிருக்காங்க. 2021 வரைக்குமே தமிழ்நாடு தான் டாப்ல இருந்தது. 2022 தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ் போயிடுச்சு. இப்போ இந்த அயோத்தியா கோவில் கட்டுறதுனால டெம்பிள் டூரிசம் யூபியில இன்னும் ரொம்ப அதிகமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. 1400 கோடி செலவுல இந்த கோவில் வந்து உருவாக்கப்படுது. 2024 ஜனவரி 22 இந்த கோவில் வந்து ஓபன் பண்ண போறாங்க. கிட்டத்தட்ட 500 வருஷம் கழிச்சு இந்த கோவிலை திருப்பி ஓபன் பண்றாங்க. அண்ட் எனக்கு இந்த கோவில்ல ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இந்த 2 யானைகள் தன்னோட தும்பிக்கையால என்ட்ரன்ஸ் கேட்டை வந்து தாங்கிட்டு இருக்கு. அந்த விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ட் இந்த கோவிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கடந்த 2020ஆம் ஆண்டு ராமர் கோவில் கட்டும் பணி பூமி பூஜையுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து 1000 கோடி ரூபாய் மதிப்பில் கோவில் கட்டுமான பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வந்தன. இந்த நிலையில் அதன் கட்டுமான பணி நிறைவடைந்ததை அடுத்து வரும் 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்படவுள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவில் பிரதமர் மோடி உள்ளிட்ட பலர் பங்கேற்க உள்ளனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 3000 VVIPக்கள், 4000 துறவிகள், 50 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் என சுமார் 7000 பேருக்கு கும்பாபிஷேக விழாவிற்கான அழைப்பிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அயோத்தி ராமர் கோவில் சிறப்பம்சங்கள் குறித்து ஸ்ரீ ராமஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. பாரம்பரிய நாகர் பாணியில் கட்டப்பட்டுள்ள இந்த கோவிலின் நீளம் 380 அடி, அகலம் 250 அடி, உயரம் 161 அடி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 அடுக்குகளை கொண்ட இக்கோவிலில் மொத்தம் 392 தூண்கள் மற்றும் 44 கதவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. பிரதான கருவறையில் பகவான் ஸ்ரீராமரின் குழந்தை பருவ சிலை வைக்கப்பட்டுள்ளதாகவும் முதல் தளத்தில் ஸ்ரீராம் தர்பார் இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நிருத்திய மண்டபம், ரங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மற்றும் கீர்த்தனை மண்டபங்கள் என 5 மண்டபங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலின் தூண்கள் மற்றும் சுவர்களை பல்வேறு தெய்வங்களின் சிலைகள் அலங்கரிக்கின்றன. இங்கு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களின் வசதிக்காக சாய்வு தளங்கள் மற்றும் லிப்ட் வசதிகள் உள்ளன. 732 மீட்டர் நீளமும் 14 அடி அகலமும் கொண்ட செவ்வக வடிவ சுவர் கோவிலை சுற்றி அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலின் நுழைவு வாயில் கிழக்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு 32 படிக்கட்டுகள் இருக்கும். கோவில் வளாகத்தின் 4 மூலைகளிலும் சூரிய பகவான், பகவதி அம்மன், விநாயகர் மற்றும் சிவபெருமான் ஆகியோருக்கு தனித்தனி கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வடக்கு புறத்தில் அன்னபூரணி ஆலயமும் தெற்கு புறத்தில் அனுமன் ஆலயமும் உள்ளன. ராமர் கோவில் வளாகத்தில் மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்ரா, மகரிஷி அகஸ்தியர், நிஷாத் ராஜ், மாதா ஷப்ரி ஆகியோருக்கு தனித்தனியாக சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ராமர் கோவிலில் எங்குமே இரும்பு பயன்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கோவிலின் அடித்தளம் 14 மீட்டர் தடிமனான ரோலர் காம்பேக்ட் செய்யப்பட்ட கான்கிரீட் அடுக்குடன் கட்டப்பட்டுள்ளது. இது செயற்கை பாறையின் தோற்றத்தை அளிக்கிறது.
மேலும் கிரானைட்டை பயன்படுத்தி 21 அடி உயர பீடம் கட்டப்பட்டுள்ளது. 25,000 பேர் தங்கும் வசதி கொண்ட கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. ராமர் கோவில் கட்டுமான பணிகள் முழுவதும் நாட்டின் பாரம்பரியம் மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டமைக்கப்படுகிறது. 70 ஏக்கர் நிலப்பரப்பில் 70% பசுமையாக விடப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் மற்றும் நீர் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் ராமர் கோவில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்திய உச்சநீதிமன்ற வரலாற்றிலேயே மிக முக்கிய வழக்கா பல வருடங்களா இருந்துட்டு வந்ததுன்னா அது அயோத்தியில ராமர் கோவில் கட்டுறது தொடர்பான வழக்கு தான். கடந்த 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அயோத்தி ராமர் கோவில் வழக்குக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருந்தாங்க. அந்த தீர்ப்புல அயோத்தியில ராமர் கோவில் கட்டலாம்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. மிக பிரம்மாண்டமான முறையில அயோத்தியில ராமர் கோவில் கட்டப்பட்டுட்டு வருது. ஆன்மீக ரீதியாவும் அரசியல் ரீதியாவும் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுற ராமர் கோவிலுக்கு பிரதமர் மோடி 2020ல அடிக்கல் நாட்டினாரு. அப்படி பல வருஷம் சட்ட சிக்கல்களுக்கு அப்புறம் கட்டப்பட்டு வர ராமர் கோவில்ல இருக்கிற சிறப்பம்சங்கள் என்ன, கோவிலோட கட்டிட பணி எப்ப முழுமையா முடிவடையும், பக்தர்கள் வழிபாட்டுக்காக ராமர் கோவில் எப்ப திறக்கப்பட இருக்கு, இதை எல்லாத்தையும் வாங்க தெரிஞ்சுக்கலாம். உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படி ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திரம் அப்படிங்கிற அறங்காவலர் குழு உருவாக்கப்பட்டுச்சு. இந்த குழுதான் கோவில் கட்டுமான பணியை மேற்கொண்டு வராங்க. கோவில் கட்டுமானத்திற்கு தோராயமா 1800 கோடி செலவாகும்னு அறங்காவலர் குழுவால கணக்கிடப்பட்டிருக்கு. நாடு முழுவதும் இருக்கிற பக்தர்கள் கோவில் கட்டுறதுக்காக நன்கொடைகளும் கொடுத்துட்டு வராங்க. பிரம்மாண்டமான முறையில கட்டப்பட்டு வர ராமர் கோவில் 2024 ஜனவரியில கட்டிட பணி முழுமையடையும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜனவரி 3வது வாரத்துக்குள்ள ராமர் சிலை நிறுவப்படும்னும் அதுக்கப்புறம் பக்தர்களோட தரிசனத்துக்காக கோவில் திறக்கப்படும்னும் சொல்லப்பட்டிருக்கு.
ராமர் கோவிலோட கட்டுமானத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். ராமர் கோவிலுக்கான அசல் வடிவமைப்பு 1988ல அகமதாபாத்தை சேர்ந்த சோம்புரா குடும்பத்தால தயாரிக்கப்பட்டிருக்கு. நகரா அப்படிங்கிற கோவில் கட்டிடக்கலை பாணியில ராமர் கோவில் கட்டப்பட்டுட்டு வருது. கோபுரங்கள், தூண்கள் மற்றும் குவி மாடங்களுடன் கூடிய 3 மாடி அமைப்பு கொண்டதா ராமர் கோவில் கட்டப்பட்டுட்டு வருது. 3 மாடிகள், 5 குவி மாடங்கள், கோபுரம், 360 தூண்கள், 360 அடி நீளம், 235 அடி அகலம், 161 அடி உயரத்துல ராமர் கோவில் கட்டப்படுது. முதல் மாடியில இருக்கிற படிக்கட்டுகளோட அகலம் 16 அடியா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. தரைத்தளத்துல 160 தூண்களும், முதல் தளத்தில் 132 தூண்களும், இரண்டாவது தளத்தில் 74 தூண்களும் இடம்பெறும்னு சொல்லப்பட்டிருக்கு. ராஜஸ்தான் மாநிலத்தில இருந்து எடுத்து வரப்பட்ட கற்கள் மூலமா ராமர் கோவில் கட்டப்படுது. கட்டுமான பணிகளில் இரும்பு மற்றும் செங்கற்கள் பயன்படுத்தப்படலைன்னு சொல்லப்பட்டிருக்கு. கருவறையில வைக்கப்படுற சிலைகளை செதுக்கிறதுக்கு இந்துக்கள் புனித கற்களா பாக்குற சாலக்கிராம கற்களை வச்சு செதுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ராமர் சீதை சிலைகளை செதுக்கிறதுக்கு 2 பெரிய பாறைகள் நேபாளத்துல இருந்து அனுப்பப்பட்டிருக்கு. கருவறைக்கு மேல தொங்க விடுறதுக்காக பிரம்மாண்ட மணியை தயாரிக்கிற பணியில தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பாத்திரக்கடை உரிமையாளர் ஈடுபட்டுட்டு வராரு. அதே மாதிரி ஒவ்வொரு ராமநவமி அன்னைக்கும் கோவிலுக்குள் ராமர் சிலை மேல சூரிய கதிர்கள் நேரடியா விழுந்து கர்ப்பகிரகம் ஒளிரும் வகையில கட்ட திட்டமிடப்பட்டிருக்கு. பிரம்மாண்டமான முறையில கட்டப்பட்டுட்டு வர ராமர் கோவில்ல தினமும் 500க்கும் மேற்பட்டவங்க வேலை செஞ்சுட்டு வராங்க. அதே மாதிரி கோவில்ல பக்தர்களுக்காக தனி மையம், அருங்காட்சியகம், ஆவண அறை, ஆராய்ச்சி மையம், மாநாட்டு கூடம், சுற்றுலா மையம், நிர்வாக கட்டிடம், யோகா மையம், பசு காப்பகம் உள்ளிட்ட வசதிகளும் இடம்பெறும்னு சொல்லப்பட்டிருக்கு. கட்டுமான பணிகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, கோவிலை ஒட்டி இருக்கிற பகுதிகளை மேம்படுத்துற பணிகளை அரசு மேற்கொண்டுட்டு வராங்க. குறிப்பா அயோத்திய சர்வதேச சுற்றுலா தலமா மேம்படுத்தும் பணிகள் நடந்துட்டு வரதா சொல்லப்படுது. ராமர் கோவிலை எளிதா அடைகிற வகையில சாலை கட்டமைப்பை மேம்படுத்த அரசு முடிவு செஞ்சிருக்கு. இப்படி இந்தியாவோட மிக முக்கிய அடையாளமா மாற இருக்கிற அயோத்தி ராமர் கோவிலுக்கு பக்தர்கள், அரசியல் அமைப்பினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் மிகுந்த எதிர்பார்ப்போட இருக்காங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அயோத்தி. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த புண்ணிய பூமி இந்த அயோத்தி. இப்போ நம்ம நைமிச்சாரண்யத்தை முடிச்சுட்டு அயோத்தியா ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அயோத்தி ராமர் கோவில் இருக்குது. அயோத்தியா கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இந்த ரயில்வே ஸ்டேஷனை பார்த்துட்டு போவோம். இங்கே இருக்கிற மக்கள்லாம் நேற்றே அயோத்தியாவில் இருக்க ராமர் கோயிலை பார்த்து முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி காசிக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம ராமரை தரிசனம் பண்ணிவிட்டு நாளைக்கு தான் நாங்கள் காசிக்கு போகணும். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அயோத்தியாவில் இருக்கிற நாட்டுக்கோட்டை சத்திரத்தில் அங்கே தங்கணும். இங்கே நமக்கு தேவையான உணவுகள் இங்கே நல்லா கிடைக்கும். நபர் ஒன்றுக்கு இங்கே தங்குறதுக்கு 100 ரூபாயும், டிஃபன் 70 ரூபா, சாப்பாடு 90 ரூபாயும் இங்கே வாங்கினாங்க. உணவு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இதுதான் நாட்டுக்கோட்டை சத்திரம். இங்கே ரூம்லாம் கிடையாது, ஹாலில் தான் தங்கணும். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற அயோத்தியா இன்றைக்கி நேற்று உருவானதில்லை, திரேதா யுகம் அந்த காலத்திலேருந்தே உருவானது. இது மிக பழமையான நகரம். பல யுகங்களாக இங்கே மக்கள் தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு வீடுகளும் ரொம்ப பழமையானதும் புராதன சின்னம் வாய்ந்ததாகவும் இருக்குது. ராமர் கோவிலில் திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இங்கே சாலைகள்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறனால அதெல்லாம் இடித்து பெரிய ரோடுகளாக போட்டுட்ருக்காங்க. அந்த வேலைகள் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இந்த பழமை வாய்ந்த அயோத்தியா நகரம் மட்டும்தான் பார்க்க முடியும். கோவிலை பார்க்குறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. ஏன்னா இங்கே 7 அடுக்கு பாதுகாப்பு போட்டிருக்காங்க. அதனால் மொபைலோ எந்த எலக்ட்ரானிக் பொருட்களோ நம்ம இந்த கோவில்கிட்ட கொண்டு போக முடியாது. இந்த அயோத்தியா முக்தி தரும் சேத்திரமாகும். உலகத்திலேயே 7 முக்கியமான முக்தி தரும் சேத்திரங்கள் இருக்குது. அதில் முதன்மை வாய்ந்தது இந்த அயோத்தியா, ரெண்டாவது மதுரா, மூணாவது மாயா, நாலாவது காசி, அஞ்சாவது காஞ்சி, ஆறாவது அவந்திகா, ஏழாவது துவாரகா. இது 7 தான் உலகத்திலேயே முக்தி தரும் சேத்திரங்களாகும்.
निगमकल्पतरोर्गलितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतम्।
இந்த அயோத்தியா திரேதாயுகம் காலத்திலிருந்தே இருந்துகிட்ருக்கு. ராமர் இங்கே தான் குழந்தையாக பிறந்து வளர்ந்து பட்டாபிஷேகம் ஏற்ற வரைக்கும் இந்த திரேதாயுக காலம் அன்றையிலேருந்தே இருந்துகிட்ருக்கு. இந்த அயோத்தியாவில் இருக்கிற ராமனுடைய தர்பார், ராமனுடைய அந்தப்புரம், தசரத் மஹால், கனக் பவன் இதெல்லாம் திரேதாயுக காலத்திலேருந்தே இன்னை வரைக்கும் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. துவாபரயுகத்தில் குஷன் இந்த ராமனுடைய அரண்மனையை பராமரிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதற்கு பின் மகாராஜா ரிஷபர் இதை பாதுகாத்து வந்திருக்கிறாங்க. கலிக்காலத்தில் இங்கு கிருஷ்ண பகவானே வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. பின்ன இதை ரீபில்டு பண்ணியிருக்கிறாரு விக்ரமாதித்ய மகாராஜா. அவருக்கு பின்னாடி சமுத்திரகுப்தா மன்னன் அவர் பண்ணியிருக்கிறாரு. கடைசியாக சுதந்திரம் அடைஞ்ச பிறகு 1948இல் இதை கடைசியாக ரீபில்டு பண்ணியிருக்கிறாங்க. இது அந்த காலத்திலிருந்தே இன்னை வரைக்கும் பாதுகாத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க.
शुकमुखात् अमृतद्रवसंयुतम् पिबत भागवतं रसमालयम् मुहुरहो रसिका भुवि भावुकाः। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।
இப்போ நீங்கள் பார்க்குறது சரயு நதி. இந்த சரயு நதியில் மெயினாக ஓடுற நதியிலிருந்து தனியாக பிரித்து மக்கள் குளிக்கிறதுக்காக வசதியாக கட்டியிருக்கிற இடம்தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சரயு நதியிலிருந்து வரக்கூடிய ஒரு பகுதி. அயோத்தியாவில் பெரும்பாலான வீடுகளில் உள்ளேயே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒரு ராமருடைய சிலை இருக்குது.
அடுத்து நாங்கள் மெயின் சரயு நதி ஓடுற இடத்துக்கு தான் போனோம். இந்த சரயு நதியில் தான் ராமன் தன்னுடைய கடமைகளெல்லாம் முடிச்சுட்டு ஜலசமாதி ஆனார். ராமருக்கு பின்னாடி லக்ஷ்மணனும் இதே சரயு நதியில் ஜலசமாதி ஆனாங்க. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியும் லக்ஷ்மணனும் ஜலசமாதி ஆனது இந்த சரயு நதி தான்.
वेदविदां श्रेष्ठो भगवान् बादरायणः। अन्ये च मुनयः सूत परावरविधो विदुः।
श्री
बहुत सारे मंदिर दिखेंगे आपको।
அயோத்தியில் இருக்கிற ஒவ்வொரு வீடுகளையும் பார்த்துட்டு வரீங்க. அவ்வளவும் இன்றைக்கி நேற்று உருவானதில்லை, எல்லாம் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான இந்த வீடுகள் தான்.
இதுதான் கனக் பவன். கனக் பவன்னா கைகேயி ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம் நடந்த பிறகு பரிசாக கொடுத்த அரண்மனை. இதுதான் ராமனுடைய அந்தப்புறமாகவும் இருந்தது. ராமன் அந்தப்புறத்தோட ஒரு பகுதி தான் இது, மீதியெல்லாம் அழிஞ்சிருச்சு. நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த ராமனுடைய அந்தப்புறத்தை தான் லவன் குஷன் ரிஷபர்லாம் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பாதுகாத்துட்டு வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. கடைசியாக ராமனுடைய அந்தப்புறத்தை ஸ்ரீகிருஷ்ணரே கலிகாலத்தில் இந்த இடத்த வந்து பார்வையிட்டுட்டு போயிருக்கிறாரு. சீதா தேவியும் ராமனும் வாழ்ந்த இந்த அரண்மனையை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
तानि वेदविदां श्रेष्ठो भगवान् बादरायणः। अन्ये च मुनयः सूत परावरविधो विदुः।
இந்த இடத்துல இருந்து தான் கடைசியாக ராமர் அரண்மனையை விட்டு 14 வருடம் காட்டிற்கு சென்ற இடம்.
ओ नंदलाल सावरिया मेरे, ओ घनश्याम सावरिया मेरे, ओ मेरा कोई ना सहारा बिन तेरे, नंदलाल सावरिया मेरे,
இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற இந்த பகுதிக்கு மேலே நம்ம உள்ளே போக முடியாது. இதுக்குள்ளே தான் ஸ்ரீராமருடைய அயோத்தி ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து தான் 7 அடுக்கு பாதுகாப்பு ஆரம்பிச்சிருது. நம்ம அதனால் உள்ளே போக முடியாது. இந்த இடத்துலையும் வெளிப்புறத்தை மாத்திரம்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது.
இப்போ நீங்கள் பார்க்குறதான் ராம் தர்பார். ராமர் ஆட்சி செஞ்ச இடம். இது பக்கத்துலேயே சீதா கிச்சன் அப்படின்னு சீதா சமையல் செஞ்ச அறையும் இருக்குது. இது ரெண்டையும் நம்ம பார்க்கலாம். இது ராமருடைய தர்பார். ஆனால் இடிஞ்சது போக மிச்சமுள்ள பகுதி தான் இது.
श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। श्रीमद्
इनके माता पिता की, इनके बाल गोपाल की जय श्री राम, जय जय श्री राम।
तुमको हर जगह खुले ही चाहिए रहते हैं, हर जगह खुले ही चाहिए रहते हैं। भैया बोल रहे 12 बजे मंदिर बंद हो जाएंगे।
இந்த இடம்தான் சீதா வாழ்ந்த காலத்தில் சீதாவுடைய கிச்சனாக இருந்தது. நமக்கு ஞாபகார்த்தத்துக்காக சில பாத்திரங்கள்லாம் அங்கே வச்சுருக்கிறாங்க. இதுதான் சீதா கிச்சன். நன்றி.
वेदविदां श्रेष्ठो भगवान् बादरायणः। अन्ये च मुनयः सूत परावरविधो विदु।
श्री।